ஜெயலலிதா பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் தேவதாஸ் ஏற்பாட்டில் நடைபெற்ற வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியை முன்னாள் அமைச்சர் பாஸ்கரன் துவக்கி வைத்தார்.
நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு
பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை வெட்டுங்க.
வீரர்கள்.
விட்டு கண்ணி.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்த நாளை முன்னிட்டு அஇஅதிமுக பாகனேரி கிளை கழகம் மற்றும் மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் தேவதாஸ் ஏற்பாட்டின் சார்பில் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியை பாஸ்கரன் துவக்கி வைத்தார். பின்னர் வெற்றி பெற்ற வீரர்கள் மற்றும் காளையின் உரிமையாளர்களுக்கும் பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் அருள் ஸ்டீபன், சேவியர்தாஸ், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் இளங்கோவன், தகவல் தொழில்நுட்ப மண்டல துணைத் தலைவர் வெண்ணிலா சசிகுமார், அமைப்பு சாரா அணி மாவட்ட செயலாளர் சரவணன், அம்மா பேரவை துணைச் செயலாளர் அழகர் பாண்டி, பழனியப்பன், உடையப்பன், காளைலிங்கம், ராமநாதன், அண்ணாதுரை, பாண்டி, முத்தையா, ராஜேந்திரன், ஒன்றிய மாணவரணி செயலாளர் செந்தில்குமார், கவுன்சிலர்கள் கிருஷ்ணகுமார், தாமு உள்ளிட்ட ஏராளமான ஒன்றிய மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அறிவுமிக்க வீரர்களா?
இன்றைய வீரம்.
மாட விட்டுருங்க,
மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கெவுரிப்பட்டி சந்தனக்கருப்பு துணையோடு சந்தி
ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் முத்துப்பட்டி ஜெகதீசன்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம்.
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
சாப்பாடு பின்னாடி கொடுக்குறாங்க, போய் வாங்கி கொடுங்க.
வந்திருக்க மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்கள். நெஞ்சுக்குள் மனம் மணக்குது. புண்ணிய பூமியாம் பாகனேரி மண்ணிலே காளையும் துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம்.
நாளைய வரலாறு.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று.
மாட விடுங்க, மாட விடுங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் சேவினிப்பட்டி பழனி சக்தி கண்டாரி துணை
முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வல்லநாடு கருப்பர் துணையோடு கருக்கா கருப்பான் சாமி
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாகை வால்கோட்டை நாடு கெௌரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற.